ஒரு பத்து மணி இருக்கும். வெட்டுதான் வெட்டுதான்னு தான் சவுண்டு கேட்டுச்சு.
அண்ணனை வெட்டுறதும் நானும் அண்ணனும் தான் உள்ளே இருந்தோம். பேசவே இல்லை, அண்ணனை தான் வெட்டினானுங்க.
மூணு பேர் உள்ளே வந்தாங்க. ஒரு அருவா தான் வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு வெட்டினா, ரெண்டாவது லெவன்த்து படிக்கான் அவன் வெட்டினான்.
ஜாதி வந்து யாருக்கும் சோறு போடாது. தேவர்னா தேவர் மட்டும் வச்சு வாழ்ந்துட முடியாது. அந்த தேவர் மட்டும் இருக்கவே தான் nanguneri இன்னும் விளங்காமல் இருக்கு.
ரொம்ப காலமாக அவர்களுக்குள் ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய நஞ்சு, அந்த விஷம் வந்து ரொம்ப பரவி படர்ந்து வேறு வரைக்கும் ரொம்ப தீவிரமாக ஆயிருக்கு.
இரத்தக்கரை உறைந்த இந்த படிக்கட்டுகள் இந்திய சமூகத்தின் பிரிக்க முடியாத துயராக விளங்கும் சாதிய படிநிலை நிகழ்த்தி வரும் கொடூரத்தின் மற்றும் ஒரு சாட்சி. கடந்த ஆகஸ்ட் மாதம் திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியில் பட்டியல் வகுப்பைச் சேர்ந்த பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவரையும் அவர் தங்கையையும் அதே வகுப்பில் படிக்கும் ஆதிக்க சாதியைச் சேர்ந்த மாணவர்கள் வீடு புகுந்து வெட்டிய நிகழ்வு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது.
ஸ்கூலில் வந்து இப்போ எக்ஸாம் டைமில் பரீட்சை பேப்பர் எனக்கு காட்டுன்னு சொல்லி துன்புறுத்திட்டு இருந்தாங்களே. வேறு வெளியே போய் கடையில் போய் மிட்டாய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வேறு டீச்சர் இருக்கிற டைமில் ஊழ விடு அப்படின்னு சொன்னாங்க. வேறு டீ இது ஒன்றரை மாதமா நடந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் டீச்சர்கிட்ட போய் அப்புறம் அடுத்த ஒன்று ஒரு வாரமாக ஸ்கூலுக்கு போகலை, ஸ்கூல் பிடிக்கலன்னு போகாமல் இருந்தேன். அப்புறம் சென்னைக்கு வேலைக்கு போகிறேன்னு சொன்னேன்.
ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியிலேருந்து அண்ணன் ஒன்பதாம் தேதி ஸ்கூலுக்கு போகல. எதுக்கு ஸ்கூலுக்கு போகிறேன்னு கேட் போகலன்னு கேட்டால், நான் ஆதார் கார்டு வாங்க போகிறேன், பேங்க் கார்டு வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவன் ஒன்பதாம் தேதி நைட்டு அண்ணன் சென்னைக்கு வேலைக்கு கிளம்பிட்டான். நைட்டு ட்ரெயின்லாம் டிக்கெட் எடுத்தாச்சு. அப்போ தான் எங்கள் சித்தி மாமாவுக்கு ஃபோன் அடித்து கொடுத்து பேச சொல்லி வீட்டுக்கு அனுப்பி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கூப்பிட்டு வந்துட்டு என்ன பிரச்சனைப்பா எது எதுன்னு கேட்டு எல்லோரும் கேட்டுட்டு இருந்தோன்னே இவன் சொன்னான். சித்தி டீச்சருக்கு ஃபோன் அடித்து கொடுத்தாங்க. அப்போ தான் அன்னை உண்மையை சொன்னான் டீச்சர்கிட்ட. அதனால டீச்சர் சொன்னாங்க, நீ உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு நீ காலைல ஸ்கூலுக்கு வா பத் ஒன்பதாம் தேதி அப்படின்னாங்க.
ஏன் தான் டீச்சர்கிட்ட எழுதி கொடுத்தேன். டீச்சர் இதை மாதிரி ரொம்ப துன்புறுத்தப்படுறாங்க அப்படின்னு எழுதி ஹெட் மாஸ்டர்கிட்ட கொடுத்துட்டு வந்தேன். அப்புறம் சாயங்காலம் இதை மாதிரி வீட்டுக்கு வந்து வெட்டிட்டாங்க.
மூணு பேரும் ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. கதவு ரெண்டு கதவு திறந்ததுனால மூணு பேர் உள்ளே வந்துட்டானுங்க. உள்ளே வந்து ஃபஸ்ட்டு பேசவே இல்லை, அண்ணனை தான் வெட்டினானுங்க. அண்ணனை வெட்டுறதும் நானும் அண்ணனும் தான் உள்ளே இருந்தோம். அம்மா வந்து அவங்க தள்ளி விட்டுட்டு போயிட்டனால அம்மாவுக்கு மயக்கம் மயந்து கீழே விழுந்துட்டாங்க. அப்போ நானும் அண்ணனும் இருக்கும்போது அண்ணனை வெட்டிட்டு இருந்தாங்க. கழுத்தில் தடு கழுத்தில் வெட்ட போகும்போது நான் தடுத்தனால என் கையில் அருவா பட்டுருச்சு.
இரத்த வெள்ளத்தில் துடித்துக் கொண்டிருந்த மாணவனை பார்த்த அதிர்ச்சியில் அந்த பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணன் என்பவர் மாரடைப்புக்கு உள்ளானார். ஆனால் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும் வழியிலேயே அவரின் உயிர் பிரிந்தது. சம்பவம் நடந்த இரவு படுகாயமடைந்தவர்களை தனது வாகனத்தில் அழைத்துச் சென்ற கார்த்திக் அந்த பகுதியில் பஞ்சர் கடை நடத்தி வருகிறார்.
என் கடையிலேருந்து பின்னால் ஆறு வீடு தள்ளி தான் அந்த பையனோட வீடு. வெட்டின பசங்க ஓப்பனாக சொல்ல போனால் என்னோடய சொந்தக்காரங்க பசங்க. இப்போ நான் தேவர், இப்போ என் செல்ல அந்த தேவர் சமுதாயத்தில் உள்ள இது பூரா வருது. என் பையன், என் பொண்ணு, என் பிள்ளைகள் பார்க்கும்போது அவங்களுக்கு அது ஆழமாக மனசில் பதியுது.
படிப்பில் சராசரி மாணவர் என்றாலும் கணினி அறிவியல் பாடத்தில் அவர் காட்டிய ஆர்வமும் அதற்காக அவருக்கு ஆசிரியர்களிடத்தில் கிடைத்த பாராட்டும் ஆதிக்க சாதியைச் சேர்ந்த சில மாணவர்களை கோபப்படுத்தியுள்ளது. அதுவே அவர்களை இவ்வளவு பெரிய கொடுமையை செய்ய தூண்டியுள்ளது.
அது வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் டீச்சர் சொல்கிற பாடங்கள்லாம் படிச்சுட்டு இருந்தேன். அந்த டீச்சர் சின்னத்திரை மாதிரி படி பார் அப்படி இப்படின்னு டீச்சர் சொல்லிகிட்டு இருந்தாங்க.
பிரைட் ஸ்டூடெண்ட் கிடையாது, ஓரளவு படிப்பான், ரொம்ப கீழ்ப்படிவான், எல்லாருக்கும் கீழ்ப்படிவான், அமைதியாக இருப்பான். அப்படிப்பட்ட பையன். அதனால் அவனை பற்றி எந்த குறையும் சொல்ல முடியாது. பயஸ் பாய். இவன் மேலே அவங்களுக்கு அந்த அளவு தனியான காழ்ப்புணர்ச்சி என்னன்னு நமக்கு புரிஞ்சுக்கிட முடியலை. அவன் என்ன சொல்கிறான்னா, எங்கள் அம்மா உங்கள் அம்மா எங்கள் வீடுகளில் ஏனம் கழுவுறவங்க தானே, அப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம்.
சமூக விரோத சக்திகளிடமிருந்தே சாதிய மேலாதிக்க எண்ணம் இப்போது பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு கடத்தப்படுவதாக குற்றம் சாட்டுகிறார் கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திரபாபு.
பள்ளி பயிலாத மாணவர்கள் அல்லது சற்று வயது கூடியவர்கள், இவர்களோட தொடர்பு இருக்கு. அப்போ இத்தகைய சக்திகள் தான் ஜாதியில பிறந்துட்டதாலேயே இன்னொருத்தனோட சமமா பார்க்க கூடாது அப்படின்ற ஜாதிய ரீதியான ஒரு ஆதிக்க மனப்பான்மையை குழந்தைகளோட மனசுல விதைக்கிறாங்க. என்ன தெரியுமா, எழுத்து தெரியுமா, தேர்வு எழுதுனாங்களாம், இது மட்டும்தான் பள்ளி கல்வித்துறையினுடைய வேலைன்னு சொன்னா இது நிர்வாக ரீதியான அணுகுமுறை, கல்வியல் செயல்பாடு இல்லைன்னு அர்த்தம். எனவே கல்வியல் செயல்பாடுன்னு ஒண்ணு வந்துருச்சுன்னு சொன்னா நிச்சயமாக இத்தகைய பாகுபாடுகள் பள்ளிகளுக்குள் நிகழாமல் பார்த்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு.
சமீப காலமாக தமிழ் சினிமாவில் சாதிய ஒடுக்குமுறைகள் குறித்து அதிகம் பேசப்படுவது சாதிய வன்மத்தை தூண்டுவதாக கூறப்படும் குற்றச்சாட்டை முற்றிலும் மறுக்கிறார் இயக்குனர் ராஜு முருகன்.
அடிப்படையில் இந்த விவாதமே ரொம்ப அபத்தமான விவாதம். nanguneri சம்பவமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இன்றைக்கு நடந்த ஒரு விஷயத்தினால அவர்கள் அப்படிங்கிறதே ரொம்ப அபத்தமான விஷயம். ரொம்ப காலமாக அவர்களுக்குள் ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய நஞ்சு, அந்த விஷம் வந்து ரொம்ப பரவி படர்ந்து வேறு வரைக்கும் ரொம்ப தீவிரமாக ஆயிருக்கு. ஸோ அதை குறித்தான கேள்விகளை எழுப்பக்கூடிய படங்கள் இன்றைக்கு வர்றதுங்கிறது தான் ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். அது வந்து அந்த கேள்விகள் நாளைய தலைமுறையின் இதயத்தை போய் தொடும், அவர்களை வந்து மாற்றம் செய்யுங்கிறது என்னுடைய உறுதியான நம்பிக்கை.
நானும் அவனும் ஒன்று தானே, ஒன்றா தானே படிக்கிறோம், ஏன் வந்து அவனுக்கு இடஒதுக்கீடு அல்லது ஏன் எனக்கு இடஒதுக்கீடுங்கிற அந்த அடிப்படை புரிதலே மாணவர்களுக்கு இல்லாத ஒரு இடத்துல தான் இன்றைக்கி நாம் இருக்கோம்.
ஜாதியை மறுக்கக்கூடிய ஒரு சமத்துவமான சமூகத்தை பற்றி விவாதிக்கக்கூடிய அளவுல பாடத்திட்டமும் கற்றல் முறையும் மாற வேண்டும்.
இது இதுதான் லாஸ்ட்டு ஃபஸ்ட்டாக இருக்கணும். இனிமேல் அவனை இன்னும் திருத்தணும். இனிமேல் யாருக்கும் இது மாதிரி வரக்கூடாது. இதை மாதிரி இனிமேல் யாரும் செய்யக்கூடாது. அவனை இனிமேல் கண்டிக்கணும் அவனை.
மாணவர்களிடம் இளைஞர்களிடமும் ரொம்ப தீவிரமாக கொண்டு போக வேண்டியிருக்கு. அப்போ தான் அவர்களை நாம் மீட்டு அங்கேருந்து எடுத்து சமத்துவத்திற்கான பாதையை நோக்கி திசை திருப்ப முடியும்.
தமிழ்நாட்டின் பள்ளிகளில் சாதிய வேறுபாடுகள் புரையோடி போயிருப்பதாக நீங்கள் உணர்கிறீர்களா? ஆம் எனில் இந்த நிலையை மாற்ற அரசு என்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என நீங்கள் நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள்.